ஓகே, அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் வந்து muthamilselvi. நான் வந்து அர்ஜென்டினால இருக்கும் அக்கன்கோகோவா மவுண்டெயினை வந்து உச்சி அடைஞ்சிருக்கேன். இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு வரலாறு. இது வரைக்கும்.
Hello, hello.
It's our responsibility. It's the actor. Hey. Hi.
Camp three நியரில் இருக்கோம்.
Vamos. Aguante el tomba, hermano, vamos.
Ravi.
Be careful with your clock. ¿Qué pasó, Jorgito? ¿Volvió Viera? Lisa.
Hi, நாங்கள் கேம்ப் த்ரீ பக்கத்தில் இருக்கோம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் மேலே போயிடும். ஸோ இதுதான் நாங்கள் இருக்கிற வியூ, ஃபர்ஸ்ட் வியூ. வணக்கம். இன்னைக்கு நான் வந்து அர்ஜென்டினாவில் இருக்க அக்கன்கோகா மவுண்டெயினை வந்து கிளைம் பண்ணியிருக்கேன். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஃபர்ஸ்ட் ஒரு நபராக கிளைம் பண்ணியிருக்கேன். நம்ம தமிழ்நாட்டுக்கு இது ஒரு புதிய ஒரு வரலாறாக உருவாகியிருக்கு. ரொம்ப ஃபேஸ் பண்ணியிருக்கேன் இந்த விஷயத்துக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் இதுக்கு ஃபுல்லாகவே support. Especially Tamil Nadu C M, sports minister Udhayanithi Stalin, finance minister Thangam Thennarasu sir and sports secretary Athulya Mishra sir, Meghanatha Reddy sir and Tamil Nadu people, Alvin International Public School. So எல்லாருக்குமே நான் வந்து thanks சொல்லணும்.
ரியலி வந்து எனக்கு ஹாப்பியாக இருக்குது இந்த moment. Thank you so much.
Yee, congratulations. Very nice.
Yes. Hey வணக்கம், நான் உங்கள் muthamilselvi. இன்னைக்கு நான் மவு ஆமாம் அர்ஜென்டினாவில் இருக்க மவுண்ட் அக்கன்கோ மவுண்டைனை வந்து கிளைம் பண்ணியிருக்கேன். இது நம்ம தமிழ்நாட்டோட ஃபர்ஸ்ட் ஹிஸ்ட்ரி. அண்ட் இந்த ஹிஸ்ட்ரியை மேக் பண்ணுறதுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. எஸ்பெஷலி வந்து தமிழ்நாடு சிஎம், அப்புறம் sports minister Udhayanithi Stalin, finance minister Thangam Thennarasu sir, இவங்க எல்லாருக்குமே நான் வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கணும். அண்ட் வந்து தமிழ்நாடு பீப்புளுக்கும் ஆல்வின் இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூலுக்குமே நான் வந்து நான் நன்றியை தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். இது வந்து பார்த்திங்கன்னா தென் அமெரிக்கா கண்டத்தில் உள்ள மிக உயரமான மலை. எவரெஸ்ட்டுக்கு அடுத்து இதுதான் நெக்ஸ்ட் மலை. Thank you so much. Bye bye.
Congratulations.
Thank you.
Surucucú. Aguanta Argentina.
இது வரைக்கும் யாரும் ஏறினது கிடையாது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் திருப்பியும் தமிழ்நாட்டுக்கு ஒரு வரலாறு உருவாக்கியிருக்கேன் அப்படின்றது. இது வந்து தென் அமெரிக்கா நாட்டில் இருக்க கண்டத்துல மிக உயரமான மலை. இது வரைக்கும் நான் நாலு பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் மூணுமும் வந்து மூணு கண்டத்தையும் வந்து இந்த இயற்குள்ள நான் முடிப்பேன் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன்.
குறிப்பா வந்து நீங்க சாதிக்க நினைக்கிறவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க?
லைஃப்ல வந்து எதையாவது லூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா தயவு செஞ்சு உட்கார்ந்து அழ வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். எந்திரிச்சு வாங்க. யார் அதிகமா தோல்வி அடையிறாங்களோ அவங்க தான் ஒரு நல்ல ஹியூமனா இருக்க முடியும். ஆஹ் எந்த விஷயத்தையுமே வந்து லவ் பிடிச்சி பண்ணுங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க நம்புங்க, அதை தான் நான் சொல்ல விரும்புறேன்.
இப்போ உயரமான எவரெஸ்ட் ஏறினீங்க. இப்போ இப்போ தென் அமெரிக்கா ஏறினது எத்தனாவது? அது இரண்டாவதா உலகத்திலேயே இருக்கு.
தென் அமெரிக்கா ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா எவரெஸ்டுக்கு அடுத்தது, அதாவது கான்டினென்ட்ல ரெண்டாவது ஹைட்ல இருக்கிறது வந்து அர்ஜென்டினால இருக்க அக்கன்கோகோவா.
அதை பத்தி அனுபவத்தை
இது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆஹ் என்னன்னா நான் இது வந்து எவரெஸ்டுக்கு ஈக்குவலாக தான் இருந்துச்சு. ஆஹ் எதிர்பார விதமா மைனஸ் தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே டிகிரி இருந்துச்சு. விண்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டியில் இருந்துச்சு, ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நிறைய பேர் சப்மிட்டே பண்ணலை. பட்டு நான் சப்மிட் பண்ணிட்டேன். ஆனால் ரிட்டர்ன் வரும்போது பதினஞ்சு தடவை கீழே விழுந்துட்டேன். ரொம்ப அடிபட்டு தான் இந்த தடவை வந்திருக்கேன். எனக்கு ஃபுட்டு ஒழுங்காக கிடைக்கல. ஆஹ் ஒரு இருபத்தி நாலா இருபத்தி நாலு நாள் ஆச்சு நான் சாப்பிட்டு. டீ இந்த மாதிரி தான் குடிச்சிருந்தேன். பட் எப்படியோ சக்ஸஸ் பண்ணி இந்த இதை உருவாக்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இவ்வளோ கஷ்டத்துலயும் இதை நான் முடிச்சிட்டேன் அப்படின்றதுக்கு.
ஏற்கனவே தமிழ் சார்ந்து இப்போ வந்து இதுக்கு வாழ்த்து ஏதாவது தெரிவிச்சாங்களா? யார் யார் தெரிவிச்சாங்க?
ஆஹ் எனக்கு udhayanithi சார் வந்து வாழ்த்து தெரிவிச்சாங்க. எனக்கு இந்த ரெக்கார்ட் பண்றதுக்கு நம்ம தமிழக அரசு sports minister Udhayanidhi Stalin, finance minister வந்து Thangam Thennarasu sir and Padappai Manoharan sir, இவங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் தமிழ்நாடு மக்கள் அண்ட் ஆல்வின் ஸ்கூல்ஸ் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் என்ன என்னோட ரிலேட்டிவ்ஸும். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
சாதனை புரிஞ்சுக்கிட்டு வந்தோடனே இங்க வரவேற்பு எப்படி இருந்தது? குறிப்பா உங்க பசங்கள்ல இருந்து குழந்தைங்க அது எல்லாரும்.
எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னோட குழந்தைங்க படிக்கிற ஆல்வின் ஸ்கூல்லேருந்து எல்லாருமே டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நான் thanks சொல்லணும். என்னோட ரிலேட்டிவ்ஸ், மற்ற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் thanks சொல்லணும். Thank
இனி வரக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு என்ன சொல்லுவாங்க?
எதுக்குமே பயப்படணும்னு அவசியமே கிடையாது. நம்மளால முடியுன்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னா நம்ம பண்ணிட்டே இருக்கணும். யார் என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம நினைக்க கூடாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பண்ணணும்.
அடுத்த மூணு சிகரங்கள் வந்து எப்போ, எவ்வளவு இலக்கு, எவ்வளவு நாள்?
அடுத்த மாசம் நான் வந்து மார்ச் பன்னெண்டாம் தேதி ஆஸ்திரேலியா போறேன். மவுண்ட் கோசிஸ்கோன்ற மவுண்டன் ஏற போறேன். ஸோ அதை முடிச்சுட்டு வந்து ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் வந்து நார்த் அமெரிக்கால இருக்க தெனாலியை கிளைம் பண்ண போறேன்.